Top star பிரசாந்தோட andhagan படத்துக்கு இந்த வீக்கெண்ட்லயும் புக்கிங்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தை பிரசாந்த் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சினிமா இண்டஸ்ட்ரியை பேசிட்டு இருக்காங்க. நேத்து அந்த படத்தினுடைய வெற்றி விழாவையும் கொண்டாடி இருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பா ரஞ்சித் விக்ரம் கூட்டணியில தங்கலான் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதே நேரத்துல டிமாண்டி காலனி ஃபர்ஸ்ட் பார்ட் கொடுத்த பிளாக் பஸ்டர் ஹிட்டுக்கு அப்புறம் அதனுடைய சீக்வல் இந்த வாரம் வந்திருக்கு. இப்படி முன்னணி நடிகர்களுடைய படங்கள் பெரிய எதிர்பார்ப்போடு வந்திருக்கக்கூடிய இந்த சூழலிலும் அந்த ரெண்டு படங்களையும் தாண்டி andhagan படத்துக்கு பெரிய அளவுக்கு புக்கிங்ஸ் ஆயிருக்கு. கடந்த வாரத்தை ஒப்பிடும்போது அந்தகனுக்கான ஸ்கிரீன்ஸ் குறைச்சிருக்காங்க. ஆனா எந்தெந்த தியேட்டர்ல எல்லாம் படம் ஓடுதோ அங்க எல்லாமே இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் ஷோஸ் எல்லாம் ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம நாளைக்கும் இந்த ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆகும்னு தியேட்டர் உரிமையாளர்கள் சொல்றாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு படம் பார்க்க வராங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கணும், போர் அடிக்காம இருக்கணும், தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத கருத்து எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற ஆடியன்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில andhagan ஸ்டோரி லைன் கிரிப்பா இருக்கிறதுனாலையும் பிரசாந்துக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபேன்ஸ் கிரேஸ் காரணமாகவும் இந்த படத்துக்கு பெரிய ரீச் கிடைச்சிருக்கு. பிரசாந்தே இதை எதிர்பார்த்திருக்க மாட்டார்னு சினிமா இண்டஸ்ட்ரியில பேசுறாங்க. அதுவும் இந்த வாரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விக்ரம் பா ரஞ்சித்தோட தங்கலான் பெரிய எதிர்பார்ப்பு இருந்த ஒரு படம். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படத்துக்கான ரீச் அப்படிங்கிறது இல்ல. அதுக்கு வந்து பல காரணங்கள் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் டிமாண்டி காலனி ஆரம்பத்துல ஸ்லோவா தொடங்கினாலும் இப்போ அந்த படம் பிக்கப் ஆகி போயிட்டு இருக்கு. சொல்ல போனா அடுத்த வாரத்தோடைய வின்னரா டிமாண்டி காலனி 2 இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. டாப் ஸ்டார் பிரசாந்தை பொறுத்த வரைக்கும் 90களின் தொடக்கத்துல வெற்றியோட தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுத்த அவர் அதன் பிறகு ஒரு முன்னணி நட்சத்திரமாவே இருந்தாரு. 2000ஓட பிகினிங் வரைக்கும், அதாவது ஜீன்ஸ் படத்துடைய வெற்றி வரைக்கும் அவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டாரா வருவாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுக்கான ஒரு ஃபேன் ஃபாலோவிங் அவருக்கு இருந்தது. ஆனா அதுக்கு அடுத்தடுத்து அவர் சூஸ் பண்ண கதைகள் பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாம போனதுனால முன்னணி நடிகர் அப்படிங்கிற அந்த ரேஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவர் பின்வாங்க ஆரம்பிச்சாரு. கடைசியா வின்னர் படத்துக்கு அப்புறமா அவருக்கு ஒரு பெரிய படம், பெரிய சக்சஸ் அப்படிங்கிறது கிடைக்காம இருந்துச்சு. andhagan படமும் ரொம்ப நாள் முன்னாடியே ஷூட்டிங் எல்லாம் முடிச்சு ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் அதனுடைய ரிலீஸ் டேட் அப்படிங்கிறது ஃபைனலைஸ் ஆகாமே இருந்துச்சு. இதனால இந்த படம் பெருசா சக்சஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டது. ஆனா அதையெல்லாம் உடைத்து இப்போ அந்த படம் பெரிய வெற்றியை கொடுத்திருக்கு. பிரசாந்துக்கு அடுத்ததா இன்னொரு பெரிய பிரேக் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விஜய், அஜித் அப்படிங்கிற அந்த ரேஸ்ல இனிமே பிரசாந்தும் இருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு ஓப்பனிங் இந்த படத்துல அவருக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அடுத்ததா தளபதி விஜயோட கோட் படத்திலையும் டாப் ஸ்டார் பிரசாந்த் ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்கிறதுனால அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு பிரசாந்தோடைய மார்க்கெட் வேகமா உயர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த படம் குறைஞ்ச பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். ஹிந்தில அந்தாதூன் அப்படிங்கிற பேர்ல வந்த படத்தை தான் இவங்க தமிழ்ல andhagan அப்படின்னு எடுத்திருக்காங்க. பிரசாந்தோடைய தந்தை தியாகராஜன் இந்த படத்தை எடுத்திருக்காரு. இந்த படம் ரிலீஸ் ஆகி முதல் வாரத்துல சுமார் 6 கோடி ரூபாய் அளவுக்கு வசூல் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. பிளாக் பஸ்டர் அப்படின்னா 100 கோடி செலவு பண்ணி 110 கோடி எடுக்கிறது கிடையாது. 1 கோடியிலயோ இல்ல ஒரு 1.5 கோடியிலயோ படம் எடுத்தாலும் அது ஒரு 5 மடங்கா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் போது தயாரிப்பாளர், திரையரங்கு உரிமையாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்னு எல்லா தரப்புமே சந்தோஷமா இருப்பாங்க. அதே நேரத்துல ஆடியன்ஸுக்கும் ஒரு திருப்தி இருக்கும். அந்த ஹீரோவுக்கும் அடுத்த படம் பெருசா எதிர்பார்ப்பை உருவாக்கும். அந்த வகையில andhagan படம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல பிசினஸ் கொடுத்திருக்கு, ரசிகர்களுக்கும் நல்ல சந்தோஷத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.